வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மற்றவங்க நம்மளை மதிக்காத போது மனசுக்குள்ள ஒரு வெறுப்புணர்வு, கோபம் வருதே, இந்த சூழ்நிலையை எப்படி அணுகிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நம்மில் பலருக்கும் ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் பள்ளிக்கூடத்தில் ஆரம்பித்து அலுவலகம், பார்ட்டி, ஏன் வீட்டிற்குள் கூட நடந்த அனுபவம் இருக்கும். சாலையில் நடந்து போகும்போது ஒரு அசிங்கத்தை மிதிச்சிட்டோம், உடனே அந்த அசிங்கத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வோமா என்ன? இல்லை. ஏன் இதை, எவன் இதை போட்டான் என தேடி போவோமா? தெரியாமல் மிதிச்சிட்டோமே என உதறிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போய்விடுகிறோம். அடுத்த தடவை பார்த்து நடப்போம். அதே போல மதியாதார் வாசலை மிதியாதே என்று நம்மை மதிக்காதவரை விட்டு விலகி போய்விடலாம் என விலகுவது சரிதானா என்பதை சிந்தித்தால்தான் எப்படி அணுகுவது என்பதற்கான தெளிவான பதில் தெரிய வரும். முதல் விஷயம், அவர் ஏன் நம்மை மதிக்கவில்லை? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. என் கர்ம வினைப்படி அவரை கடவுள் என் வாழ்க்கையில் சம்பந்தப்படுத்தி என் பதிவுகளை கழிக்க அவர் மறைமுகமாக உதவி கொண்டிருக்கிறார். இதுதானே உண்மை. அவரை வெறுக்காமல் கோபப்படாமல் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்த வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர் நம்மை மதிக்காததற்கு என் கர்ம வினைதான் காரணம் என்றால் நான் ஏற்கனவே செய்த செயல்தான் அதற்கு காரணம். நான் மதிப்பிற்குரியவர்களாக நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் நடந்து கொண்டிருக்கிறேனா? நான் மதிப்பிற்குரியவன் என்பது நான் வைத்திருக்கும் பணத்தையோ பதவியையோ பொறுத்தது அல்ல. என்னிடம் இருக்கும் வேல்யூஸ், பண்புகள் எப்படிப்பட்டவை? எதிர்வீட்டு சகோதரி வீட்டை தட்டி அக்கா வெண்ணெய் இருக்கா என கேட்க, வெண்ணெய் ஆஃபீஸ் போய் 3 மணி நேரம் ஆகுதே என அவர்கள் சொல்ல, அக்கா உன் வீட்டுக்காரரை கேட்கல, உதட்டில் வெடிப்பு, அதற்கு நான் பட்டர் கேட்டேன். வீட்டிற்குள்ளேயே சுத்தமாக மதிப்பு இல்லாத அளவிற்கு வாழ்கிற ஒருவருக்கு வெளி உலகத்தில் மதிப்பு கிடைக்க வாய்ப்பு குறைவுதானே.
நான் 4 மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றேன் என சொல்லிட்டு 7 மணி வரை அங்கே போகாமலும் மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருந்தால் நம்மை பற்றி அவருக்கு மதிப்பு கூடுமா என்ன? அவர் அனுபவத்தை அவர் நண்பரிடம் வேற சொல்லி பரப்பவும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் எதிர்மறையாக பேசி நம் மதிப்பை நாமே குறைத்து கொள்வது, செய்த தவறுக்காக அதை ஒப்புக்கொள்ளாமல் திருப்பி திருப்பி விவாதத்தை தொடர்வது, அவன் எருமை சார் என அடுத்தவர்களை இழிவாக அமங்கலமாக பேசுவது, இப்படி நாம் மதிப்பை தருகிற அளவிலே நடந்து கொண்டிருக்கிறோமா என்பது ரொம்ப முக்கியம். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், மகரிஷி அவர்கள் பிறர் சுதந்திரத்தை மதித்து வாழ வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை ஆகும். ஒருவர் எந்த அளவுக்கு பிறரை மதித்து நடக்கிறாரோ அந்த அளவுக்குத்தான் பிறர் தம்மை மதித்து நடப்பார்கள் என்றும் மகரிஷி கூறியிருப்பார்கள். சார், காலையில் உங்களுக்கு 4-5 தடவை ஃபோன் செய்த லைன் கிடைக்கலை என ஒரு நண்பர் கூறும் பொழுது, என் ஃபோன் காலையிலிருந்து என் கண் முன்னாடி தான் இருக்குது, ஒரு காலும் வரலையே என விவாதம் செய்வது கூட அவரை மதிக்காததற்கு சமம். அலுவலகத்தில் மேலாளராக இருக்கலாம், நமக்கு கீழே வேலை பார்க்கும் கிளீனராக கூட இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம். நம்மிடம் அம்மா ஏதாவது சாப்பாடு கொடுங்க என யாகசம் கேட்பவராக கூட இருக்கலாம். மரியாதையாக அவர்களிடம் பேசுகிறோமா? நாம் அனைத்து உயிர்களையும் இறைநிலையின் மறு உருவமே என்ற நினைப்போடு ஒவ்வொருவரையும் அணுகி பாருங்கள். நாம் மதிப்பது மட்டுமல்ல, அனைவரும் நம்மை மதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்போ நாம் சிந்தித்த அந்த 3 விஷயங்களையும் நான் பின்பற்றிய பிறகும் ஒருவர் மதிப்பு தரவில்லை என்றால், மதிப்பு மட்டுமல்ல அவமானப்படுத்துகிறார், உண்மையிலேயே அவர் செய்கிறது அனைத்தும் பாவச் செயல்கள் என்றால், மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்பதன்படி அவரை தவிர்த்து விடுவது ஓகே தான். இதை உணர்ந்து நாம் அனைவரையும் இறைநிலையின் மறு உருவமாக மதித்து முடிந்த அளவு அவர் நான நன்மை செய்ய ஆரம்பித்தால் நம்மை பற்றி தெரியாதவர்கள் கூட நம்மை மதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.